கனடாவில் மனிடோபாவைச் சேர்ந்த ஜாக்லின் ஸ்டோன் இரண்டு வேலைகள் செய்தாலும் வாழ்க்கையை நடத்த முடியாமல் தவித்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அவர் ஒரு வீட்டை வாங்கிய பின்னர் வட்டி விகிதங்கள் அதிகரித்தது. இதனால் அவரது அடமான கொடுப்பனவுகள் இரட்டிப்பாகின. இறுதியில் அவர் தனது வீட்டை இழந்தார். இப்போது அவர் ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்து பாடசாலை பேருந்து ஓட்டுநராகவும் அன்றாட பொருட்களை விற்கும் கடை ஊழியராகவும் பகுதி நேர வேலை செய்கிறார். கடினமாக உழைத்தாலும் தனது குடும்பத்தை வளர்க்க உணவு வங்கியின் உதவி அவருக்கு தேவைப்படுகிறது. இது மனவேதனை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உணவு, வாடகை மற்றும் கட்டணங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் அதேவேளை அவரது வருமானம் அப்படியே இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடாவில் உணவு வங்கி பயனர்களில் ஐந்தில் ஒருவருக்கு இப்போது வேலைகள் உள்ளன. இது உழைக்கும் மக்களால் கூட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை இருப்பதை பிரதிபலிக்கிறது. உணவு வங்கி பயனாளர்கள் சாதனை அளவில் இந்த வருடம் அதிகரித்திருப்பதாக அதன் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இது கோவிட் காலத்திற்கு முன்பு அவர்கள் வழங்கிய உணவுகளை விட இரண்டு மடங்கு அதிகம் என கூறப்படுகிறது. கனடாவில் உணவு, வாடகை மற்றும் பயன்பாடு சேவைகளுக்கான செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. ஆனால் ஊதியங்கள் மற்றும் ஓய்வூதியங்கள் அதற்கு ஏற்றாற்போல் இல்லை என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் உணவு பாதுகாப்பின்மையை பாதியாக குறைக்க அரசாங்கத்திடம் உணவு வங்கிகள் கோரிக்கை விடுத்துள்ளன.